வணக்கம். ஓஷோவோட அஷ்டவக்ர மகாகீத சொற்பொழிவுகள் ஒரு பெரிய கடல் மாதிரி. அதுல இன்னைக்கு நாம 44வது ஆடியோ பதிவுக்குள்ள கொஞ்சம் ஆழமா போக போறோம்.
ஆமா.
இதுல ஒரு சீடர் கேட்ட சில அசத்தலான கேள்விகளும் அதுக்கு ஓஷோ சொன்ன பதில்களும் இருக்கு. பாக்குறதுக்கு சாதாரண கேள்விகள் மாதிரி இருந்தாலும் பதில்கள் ரொம்ப ஆழமானவை.
ஆமா, இதுல ஆன்மீகத்திலையும் போட்டி மனப்பான்மை இருக்குமா? ஒரு பெரிய விஞ்ஞானிய ஞானின்னு சொல்லலாமா? அப்புறம் ஒரு குரு ரொம்ப தீவிரமா இருக்கார், இன்னொருத்தர் விளையாட்டுத்தனமா இருக்கார், இதுல எது சரி?
ஆமா ஆமா,
இப்படி பல கேள்விகளை ரொம்ப அழகா தொடுக்குது இந்த உரையாடல்.
சுவாரஸ்யமா இருக்கு.
ஆனா எல்லா பதில்களும் ஒரே ஒரு மைய புள்ளியை நோக்கி போறத நாம பார்க்கலாம்.
அப்படியா? சரி, நாம ஒவ்வொன்னா அலசுவோம். முதல் கேள்வியே கொஞ்சம் விசித்திரமானதுதான். ஒருத்தர் கேக்குறார், நான் உங்க சீடர்கள் கூட்டத்துல கடைசி இடத்துல நிக்கிறேன், எனக்கு என்ன கிடைக்கும்? இதுக்குள்ள என்ன ஏக்கல்? எல்லாரும் முதல் இடத்துக்கு தானே ஆசைப்படுவாங்க. ஓஷோ இதை எப்படி பாக்குறாரு?
இங்கதான் ஓஷோ இயேசு சொன்ன ஒரு முக்கியமான வாக்கியத்தை கையில எடுக்கிறாரு.
ஓ, இயேசு சொன்னதையா?
ஆமா, கடைசியானவர்கள் முதன்மையானவர்களாக மாறுவார்கள். ஆனா இதுல ஒரு சூட்ச்மம் இருக்கு.
என்னது?
வரிசையில கடைசியா நிக்கிறது மட்டும் முக்கியம் இல்ல. முதல் இடத்துக்கு போகணுங்கிற அந்த ஆசையே இல்லாம அந்த கடைசி இடத்த மனப்பூர்வமா ஏத்துக்கிறது தான் உண்மையான நிலைன்னு ஓஷோ சொல்றாரு.
அது ஒரு விதமான சரணாகதி மாதிரி.
அதேதான் சரியான வார்த்தை.
ஓ, இது உலக வாழ்க்கைக்கு நேர் எதிரா இருக்கே. நம்மள சுத்தி இருக்கிற எல்லாமே போட்டி தான். படிப்பு, வேலை, பணம்னு எல்லாத்துலயும் ஒருத்தர் ஒருத்தர் முந்திக்கிட்டு ஓடிட்டு இருக்கோம்.
ஆமா,
அப்போ ஆன்மீகத்துல மட்டும் எப்படி இந்த போட்டி இல்லாம இருக்கு?
மிகச் சரியான கேள்வி. ஓஷோ இதுக்கு ஒரு அருமையான விளக்கம் கொடுக்கிறார். உலகத்துல பணம், பதவி, புகழ் மாதிரி விஷயங்கள் எல்லாமே ரொம்ப குறைவான அளவுல தான் இருக்கு.
ஆமா, ஒருத்தர் பிரதமரானா இன்னொருத்தர் ஆக முடியாது.
கரெக்ட். அதனால அங்க போட்டி கட்டாயம். ஆனா சத்தியம், அதாவது உண்மை அப்படிப்பட்டதில்ல. அது ஒரு பெருங்கடல் மாதிரி எல்லையற்றது. புத்தருக்கு கிடைச்ச ஞானம் மகாவீரருக்கு கிடைக்காம போகாது. ஏன்னா அது யாருடைய தனிப்பட்ட சொத்தும் இல்ல. அதனால உலக லட்சியங்களோட ஆன்மீகத்துக்குள்ள வர்றவங்க ஏமாந்து போவாங்கன்னு அழுத்தமா சொல்றார்.
இது ஆச்சரியமா இருக்கு. இயேசுவோட கடைசி இரவுல கூட அவரோட சீடர்கள் சொர்க்கத்துல யாருக்கு பெரிய பதவி கிடைக்கும்னு சண்டை போட்டுட்டு இருந்தாங்கன்னு ஓஷோ சொல்றது நம்பவே முடியல.
நிச்சயமா, அதுதான் அகங்காரத்தோட இயல்பு.
உலக ஆசை அவ்வளவு ஆழமா வேரூன்றி இருக்குமா?
ஓஷோ அதை தான் சுட்டி காட்டுறார். அந்த சீடர்கள் இயேசுவோடவே இருந்தாங்க. ஆனா அவங்க மனசு இன்னும் பதவி, அதிகாரத்தை தான் தேடிட்டு இருந்துச்சு.
அப்போ உண்மையான சீடன் யாரு?
உண்மையான சீடன் யாருன்னா எந்த எதிர்பார்ப்பும் இல்லாம, புகார் சொல்லாம, முடிவில்லாத பொறுமையோட காத்திருக்க தெரிஞ்சவன் தான்.
ஓ,
அவன் கடைசி இடத்துல இருந்தாலும் அவன் மனசுல அவன் தான் முதன்மையானவன். அவனுக்கு எந்த போட்டியும் இல்ல.
போட்டி மனப்பான்மையிலிருந்து அறிவின் கர்வத்துக்கு வருவோம். அடுத்த கேள்வி இன்னும் சுவாரஸ்யமானது. ஆல்பர்ட் ஐன்ஸ்டீனை ஒரு பிராமணன்னு சொல்லலாமான்னு கேட்கப்பட்டிருக்கு.
ஆமா, இது ஒரு அருமையான கேள்வி.
ஒரு விஞ்ஞானிக்கும் பிராமணனுக்கு என்ன சம்பந்தம்?
ஓஷோவோட பதில் உண்மையிலேயே ஆச்சரியப்பட வைக்கும். அவர் சொல்றார், பிறப்பால பிராமணனா இருக்கிற ஒரு பண்டிதரை விட ஐன்ஸ்டீன் கிட்ட அதிக பிராமணத்தன்மை இருந்துச்சுன்னு.
அப்படியா? அதுக்கு என்ன காரணம் சொல்றாரு?
காரணம் ஐன்ஸ்டீனோட பணிவு. ஐன்ஸ்டீன் ஒரு முறை சொன்னாராம், எனக்கு மறுபிறவி ஒன்னு இருந்தா நான் ஒரு விஞ்ஞானியா இருக்க மாட்டேன், ஒரு சாதாரண பிளம்பரா இருக்க விரும்புவேன்னு.
அடடா!
தான் சிறப்பானவருங்கிற எண்ணத்துல இருந்த விருமைய அவர் உணர்ந்திருந்தார். அதுதான் உண்மையான அறிவோட முதல் படி.
ஆனாலும் ஓஷோ அவரை ஒரு முழுமையான பிராமணன் சொல்லலையே, ஏன்?
ஆமா, அங்கதான் ஒரு முக்கியமான வித்தியாசத்தை சொல்றார். ஐன்ஸ்டீன் தம் முழு வாழ்க்கையும் வெளியில இருக்கிற பிரபஞ்சத்தோட ரகசியங்களை, அதாவது ஆமா, பிரம்மாண்டத்தை தெரிஞ்சுக்க செலவழிச்சார்.
பிரம்மாண்டத்தை.
நட்சத்திரங்கள், கோள்கள், அணுக்கள்னு வெளியில தேடினார். ஆனா உண்மையான பிராமணன்கிறவன் தனக்குள்ள இருக்கிற பிரபஞ்சத்தை, அந்த பிரம்மத்தை உணர்ந்தவன்.
ஓஹோ, உள்ள இருக்கிற மௌனம்.
ஆமா, ஐன்ஸ்டீனால அந்த உள்ள இருக்கிற மௌனத்தை தொட முடியல. ஆனா அவரோட நேர்மை அபாரமானது.
என்ன நேர்மை?
எனக்கு வெளியில இருக்கிற பிரபஞ்சம் தெரியும், ஆனா எனக்குள்ள என்ன இருக்குன்னு எனக்கு தெரியாதுன்னு அவர் ஒத்துக்கிட்ட அந்த பணிவு தான் வெறும் வேதங்களை மனப்பாடம் செஞ்ச பண்டிதர்களை விட அவரை மேலான இடத்துல வைக்குதுன்னு ஓஷோ சொல்றார்.
அப்போ வெளியில இருக்கிற அறிவெல்லாம் போதாது, உள்ள இருக்கிற அறிவுக்கு ஒரு உதாரணம் இருக்கா? ஸ்வேதகேதுவோட கதை இங்கதான் வருதான்.
அதேதான். இது ஒரு அருமையான கதை. ஸ்வேதகேது எல்லா வேதங்களையும் சாஸ்திரங்களையும் கத்துக்கிட்டு
ரொம்ப கர்வத்தோட வரான்.
ஆமா, எனக்கு எல்லாம் தெரியுங்கிற கர்வத்தோட தன் அப்பா உத்தாலகர் கிட்ட வரான். அப்பா ஒரே ஒரு கேள்வி கேட்கிறார்.
என்ன கேள்வி?
மகனே, எதை ஒன்ன தெரிஞ்சுக்கிட்டா இந்த பிரபஞ்சத்துல இருக்கிற எல்லாமே தெரிஞ்ச மாதிரி ஆகுமோ அந்த ஒன்ன தெரிஞ்சுக்கிட்டியான்னு.
அந்த ஒரு கேள்விக்கே அவரோட கர்வமெல்லாம் உடைஞ்சு போயிருக்கும் இல்லையா?
நிச்சயமா. அவனுக்கு பதில் தெரியல. உடனே அப்பா அவனை திரும்பவும் குரு கிட்ட அனுப்புறார்.
இந்த தடவை குரு என்ன பாடம் நடத்துறார்?
ஆனா இந்த தடவை குரு அவனுக்கு எந்த பாடமும் நடத்தல. அவர் சொல்றார், இந்த 400 பசுக்களை எடுத்துக்கிட்டு மனுஷங்களோட நிழலே படாத காட்டுக்கு போ, இதுங்க எப்போ 1000 பசுக்களா ஆகுதோ அப்போ திரும்பி வான்னு.
இது என்ன மாதிரியான பயிற்சி?
யோசிச்சு பாருங்க, பல வருஷமா மனுஷங்க முகத்தையே பார்க்காம பசுக்களோடயே வாழறான். ஆரம்பத்துல நாள், வாரம், மாசம்னு கணக்கு வச்சிருப்பான்.
அப்புறம்
போக போக சூரியன் உதிக்கிறது, மறையிறது, பசுக்கள் மேய்ச்சலுக்கு போறது, இது மட்டும்தான் அவனோட உலகம்.
அவனோட படிச்சதெல்லாம் மறந்து போயிருக்கும்.
ஆமா, படிச்சதெல்லாம் மறந்து போகுது. நான் ஸ்வேதகேதுங்கிற நினைப்பே கரைஞ்சு போகுது. அவன் வெறும் மௌனமா திரும்பி வர்றான். அந்த மௌனத்துல தான் உண்மையான அறிவை பார்க்கறான்.
அதுதான் பிரம்மஞானம்.
ஆமா, அதுதான் உண்மையான பிராமண நிலை.
சுவேதகேது மௌனத்தின் மூலமா கத்துக்கிட்டார். ஆனா மத்தவங்களுக்கு சொல்லிக் கொடுக்கும்போது குருமார்களோட அணுகுமுறை மாறுபடுது. அந்த விஷயத்தை தான் அடுத்த கேள்வி தொடுது.
ஆமா, ஜே கிருஷ்ணமூர்த்தி பத்தி.
ஜே கிருஷ்ணமூர்த்தி எப்பவுமே கவனமாக கேளுங்கள், இது தீவிரமான விஷயம்னு சொல்றார். ஆனா நீங்க அப்படி சொல்றது இல்லையேன்னு ஓஷோ கிட்ட கேக்குறாங்க. ரெண்டு பேரோட வழிக்கு என்ன வித்தியாசம்?
ஓஷோ இதுக்கு ஒரு அழகான பதில சொல்றார். உன்னை எல்லாமே தீவிரம், இல்லனா எதுவுமே தீவிரம் இல்ல.
அட, இது கேட்க சிம்பிளா இருந்தாலும் உள்ள பெரிய அர்த்தம் இருக்குமே.
ஆமா, அதாவது ஒரு விஷயம் தீவிரமானதா இல்லையாங்கிறது அதை கேட்கறவரோட விழிப்புணர்வை பொறுத்தது. லாவோச்சூக்கு மரத்துலேருந்து ஒரு இலை கீழே விடுறத பார்த்தது ஞானோதயத்தை கொடுத்துச்சு.
அது ஒரு தீவிரமான நிகழ்வு.
ஆமா, ஆனா தூங்கிட்டு இருக்கிற ஒருத்தர் முன்னாடி உபநிடதத்தையே படிச்சோமா, அது அவருக்கு ஒரு தீவிரமான விஷயமா தெரியாது.
அப்போ கிருஷ்ணமூர்த்தியோட அந்த தீவிரத்துக்கு என்ன காரணம்? 40 வருஷமா பேசியும் மக்கள் புரிஞ்சுக்கலனா கோவம் வரதுல ஆச்சரியம் இல்லையே.
ஆமா, ஓஷோ அதையே தான் சொல்றார். கிருஷ்ணமூர்த்தியோட அந்த தீவிரத்துக்கு பின்னாடி இருக்கிறது கருணையால வந்த ஒரு கோவம்.
கோவமா?
இவ்வளவு சொல்லியும் இந்த மக்கள் இன்னும் மாறலைங்கிற ஒரு ஆதங்கம் அது.
ஓ.
ஆனா தன்னோட வழி வேறன்னு ஓஷோ சொல்றார். அவரு லீலா, அதாவது விளையாட்டை பயன்படுத்துறார்.
விளையாட்டு, நகைச்சுவை மூலமா எப்படி ஒரு ஆழமான உண்மையை புகுத்த முடியும்? நாம சீரியஸா இருக்கும்போது தானே நல்லா கத்துக்க முடியும்னு நினைப்போம்.
அதுதான் தப்புன்னு ஓஷோ சொல்றாரு. நீங்க ரொம்ப தீவிரமா இறுக்கமா இருக்கும்போது உங்க மனசோட கதவுகள் எல்லாம் மூடி இருக்கும். நீங்க ஒரு தற்காப்பு நிலையில இருப்பீங்க.
சரி.
ஆனா நீங்க எப்ப மனசு விட்டு சிரிக்கிறீங்களோ, இலகுவா இருக்கீங்களோ, அப்போ உங்க மனசோட கதவுகள் எல்லாம் திறந்திருக்கும்.
ஆமா, அது உண்மைதான்.
அந்த நேரத்துல ஒரு ஆழமான உண்மைய ஒரு ஜோக் மூலமா சொன்னா அது உங்களுக்கே தெரியாம ஆழ் மனசுல போய் பதிஞ்சிடும்.
இதுக்கு ஏதாவது உதாரணம் சொன்னாரா?
சொன்னார். இது எது மாதிரினா, ஒரு சுவாரஸ்யமான சினிமா பார்த்துட்டு இருக்கும்போது நடுவுல வர விளம்பரம் நம்ம மனசுல பதியிற மாதிரி.
ஓ, ஓஷோவோட விளையாட்டுத்தனம், நகைச்சுவை எல்லாமே அகங்காரத்தை மறக்கடிக்கிறதுக்கு தானே சொல்றீங்க. ஆனா இங்க ஒரு பெரிய கேள்வி வருது.
என்ன கேள்வி?
அந்த நான்கிற அகங்காரமே இல்லைனா அப்புறம் வர்ற சந்தோஷத்தை அனுபவிக்கிறதுக்கு அங்க யார் இருப்பா? இது கொஞ்சம் குழப்பமா இருக்கே.
இதுதான் ஆன்மீகத்துல இருக்கிற ஒரு அழகான முரண்பாடு. ஓஷோ சொல்றார், நான்கிற அகங்காரம்தான் ஆனந்தத்துக்கு இருக்கிற ஒரே தடை.
தடையா?
ஆமா, அது ஆனந்தத்தை அனுபவிக்கிற கருவி இல்ல. நீங்க இல்லாத போதுதான் ஆனந்தம் நிகழுது. நீங்க இருக்கும் வரைக்கும் துயரம்தான் இருக்கும்.
இது தத்துவமா கேட்க நல்லா இருக்கு. ஆனா நடைமுறையில இதை எப்படி புரிஞ்சுக்கிறது? ஏதாவது உதாரணங்கள் இருக்கா?
நிறைய இருக்கு. நீங்க ரொம்ப விரும்பி ஒரு இசையை கேட்கும்போது அந்த இசையில உங்களை மறந்துடுறீங்க.
ஆமா.
அப்போ நீங்க அங்க இல்ல, இசை மட்டும்தான் இருக்கு. அந்த நேரத்துல ஒரு ஆனந்தம் வருது இல்லையா?
ஆமா, வருது.
ஒரு அழகான சூரிய உதயத்தை பார்க்கும்போது அந்த காட்சியில நீங்க கரைஞ்சு போயிடுறீங்க. ஏன், ஒரு கிரிக்கெட் மேட்ச் ரொம்ப விறுவிறுப்பா போகும்போது கூட நான்கிற உணர்வை மறந்து அந்த ஆட்டத்தோட ஒன்றிடுறீங்க.
ஆமா ஆமா, தன்னை மறந்த நிலை.
இந்த மாதிரி தன்னை மறந்த நிலைகள்ல தான் ஆனந்தத்தோட ஒரு சின்ன துளி வெளிப்படுது. அகங்காரங்கிறது சைக்கிள் மிதிக்கிற மாதிரி. நீங்க தொடர்ந்து நான் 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 மிதிச்சுக்கிட்டே இருந்தாதான் அது நிக்கும்.
மிதிக்கிறத நிறுத்துனா அப்போ போதைப் பொருட்களோட ஈர்ப்புக்கும் இதுக்கும் சம்பந்தம் இருக்கா?
அது கீழே விழுந்துடும்.
நிறைய பேர் அதுல தானே ஒரு விதமான சந்தோஷத்தை தேடுறாங்க.
மிக சரியான இணைப்பு.
மது, ட்ரக்ஸ் மாதிரியான போதைகளோட கவர்ச்சிக்கு காரணமே அது தற்காலிகமா அந்த நான்கிற அகங்காரத்தை மறக்கச் செய்யுதுங்கிறது தான்.
ஆனா அது தப்பான வழி.
ரொம்ப மோசமான வழி. அது ஒரு தற்கொலைக்கு சமம். அது உடலையும் ஆன்மாவையும் அழிச்சிடும். தியானம்ங்கிறது விஷத்தை உள்ள அனுப்பாம அகங்காரத்தை வெளியில வைக்கிற கலைன்னு ஓஷோ சொல்றார்.
ரெண்டுமே அகங்காரத்தை கரைக்குது.
ஆமா, ஆனா ஒன்னு உங்களை அழிக்குது, இன்னொன்னு உங்களை உருவாக்குது.
இதுவரைக்கும் தத்துவ ரீதியா பேசணும். ஆனா ஆன்மீக பயணம் நம்மளோட அன்றாட வாழ்க்கையே, குறிப்பா நம்ம உறவுகளை எப்படி பாதிக்குதுங்கிறது ஒரு பெரிய கேள்வி.
ஆமா, இது ரொம்ப முக்கியமான விஷயம்.
மஞ்சுங்கிற ஒரு சீடர் கேட்ட கேள்வி ரொம்பவே நடைமுறைக்கு நெருக்கமானது. அவர் கேக்குறார், நான் தியானம் பண்றேன், மாறுறேன். ஆனா என் கணவரும் குடும்பத்தினரும் என் வளர்ச்சியை ஏத்துக்க மறுக்கறாங்க. உள்ட்டு உங்களை திட்டுறாங்க. ஏன்?
இது ஆன்மீக பாதையில போற பலரும் சந்திக்கிற ஒரு பிரச்சனை. ஓஷோ இதுக்கு ரொம்ப ஆழமான ஒரு உளவியல் ரீதியான பதில சொல்றார்.
என்ன சொல்றார்?
அவர் சொல்றார், அவங்க உன்னோட வளர்ச்சியை பாக்குறாங்க, அதனால தான் எதிர்க்கிறாங்கன்னு. இது கேட்க முரணா இருக்கலாம், ஆனா உண்மை அதுதான்.
புரியல. வளர்ச்சிய பார்த்தா சந்தோஷப்படணும் இல்லையா? ஏன் எதிர்க்கணும்?
அவங்க ஒரு குறிப்பிட்ட மஞ்சுவை கல்யாணம் பண்ணியிருக்காங்க. அவங்க ஒரு பழக்கப்பட்ட நபரோட வாழ்ந்துட்டு இருக்காங்க. ஆனா தியானம் மூலமா நீங்க ஒரு புது மனுஷியா மாறும்போது அந்த உறவோட சமநிலையே குலையுது.
ஓ, அவங்களுக்கு பழக்கம் இல்லாத ஒருத்தர் கூட வாழற மாதிரி உணர்றாங்க.
அதேதான். இது அவங்க அகங்காரத்தை அச்சுறுத்துது.
இது கொஞ்சம் ஆழமா இருக்கு. இன்னும் கொஞ்சம் விளக்க முடியுமா? அவங்க நல்லதுக்கு தானே நாம மாறுறோம்.
அவங்க பார்வையில அது நல்லதா தெரியாது. ஓஷோ ஒரு சக்தி வாய்ந்த உதாரணம் சொல்றாரு.
சொல்லுங்க.
ஒரு கணவன் எப்பவுமே கோபப்பட்டு பழகிட்டான்னு வச்சுக்கோ, அவன் மனைவிக்கு அது பழகி போயிடும். திடீர்னு ஒரு நாள் அவன் தியானம் பண்ணி கோபப்படுறதே நிறுத்திட்டா அந்த மனைவிக்கு அவன் ஒரு அந்நியன் மாதிரி தெரிவான்.
அவளுக்கு எப்படி பிரதிபுரியணும்னே தெரியாது.
கரெக்ட். அது அவளோட அகங்காரத்தை அச்சுறுத்துது. கணவன் மனைவி உறவுல கணவன் தன்னை விட மனைவி ஆன்மீகத்துல உயரமா போறதை ஏத்துக்கவே மாட்டான். இது ஒரு ஆண் தன்னை விட உயரமான பெண்ணை கல்யாணம் பண்ண தயங்குறது மாதிரி ஒரு உளவியல் சிக்கல்.
மீரா கதை மாதிரி.
மிக சரியா சொன்னீங்க. மீராவோட ஆன்மீக பாதை அவ அரச குடும்பத்துக்கு பெரிய அவமானமா இருந்துச்சு. அதனால அவளுக்கு விஷம் கொடுக்க கூட முயற்சி பண்ணாங்க.
ரொம்ப கஷ்டமான நிலைமை. அப்ப இதுக்கு என்னதான் தீர்வு? அவங்களுக்காக நம்ம பயணத்தை நிறுத்த முடியாதே.
நிறுத்தவே கூடாதுன்னு ஓஷோ சொல்றார். மஞ்சுக்கிட்ட அவர் சொல்றார், இந்த திட்டுகளையும் எதிர்ப்புகளையும் உன்னோட பயணத்தோட ஒரு பகுதியா ஏத்துக்கோ. இது ஒரு பரீட்சை மாதிரி.
அவங்கள மாத்த முயற்சி பண்ணாதேன்னு சொல்றாரா?
ஆமா, அவங்கள மாத்த முயற்சி பண்ணாத. அவங்களோட எதிர்ப்பு உன்னோட வளர்ச்சிக்கு கிடைச்ச சான்றிதழ்.
வளர்ச்சிக்கு கிடைச்ச சான்றிதழா?
ஆமா, அவங்க ஓஷோவை திட்டுறதுக்கு காரணம் நேரடியா உன்னை திட்ட முடியல. உன்னோட மாற்றம் அவங்க அகங்காரத்தை காயப்படுத்துது. அதுக்கு அவங்க பலி வாங்குறாங்க. நீ அமைதியா அன்பா உன் வழியில போயிட்டே இரு. ஒரு நாள் அவங்க புரிஞ்சுப்பாங்க, இல்லனா அவங்க வழியில அவங்க போவாங்க. ஆனா நீ உனக்காக நிக்கணும்.
இந்த எல்லா கேள்விகளும் பாக்கறதுக்கு வேற வேற மாதிரி தெரியுது.
ஒருத்தருக்கு போட்டியில ஜெயிக்கிற ஆசை, இன்னொருத்தருக்கு உறவுல பிரச்சனை, ஒருத்தருக்கு அறிவோட கர்வம்.
ஆமா.
ஆனா ஓஷோவோட பதில்களை பார்க்கும்போது அவர் ஒரே ஒரு வேரை தான் சுட்டி காட்டிக்கிட்டே இருக்காரு. அதுதான் நாங்கிற அகங்காரம்.
ஆமா.
அது சரி செஞ்சா மத்த எல்லாமே தானா சரியாயிடும்னு சொல்ற மாதிரி இருக்கு.
மிகச்சரியா சொன்னீங்க. அதுதான் இந்த முழு உரையாடலோட சாராம்சம். அகங்காரம் இருக்கும் வரைக்கும் துயரம் இருக்கும். அது போட்டியா இருக்கலாம், கோவமா இருக்கலாம், கர்வமா இருக்கலாம், பொறாமையா இருக்கலாம்.
அகங்காரம் கரையும் போது,
அகங்காரம் எப்போ கரையுதோ அந்த இடத்துல ஆனந்தமும் அமைதியும் மலருது. நீங்க இல்லாத போதுதான் கடவுள் இருக்கிறார்.
இந்த அருமையான கலந்துரையாடலை நிறைவு செய்யும் போது உங்களுக்காக ஒரு சிந்தனை. நீங்க உங்க வாழ்க்கையில எந்த ஒரு பாரமும் இல்லாம முழுமையான சந்தோஷத்தை உணர்ந்த தருணங்களை கொஞ்சம் நினைச்சு பாருங்க. அது ஒரு குழந்தையோட சிரிப்பா இருக்கலாம், ஒரு மலைய பாக்குறதா இருக்கலாம், இல்ல பிடிச்ச பாட்டை கேக்குறதா இருக்கலாம்.
ஆமா.
அந்த தருணங்கள்ல உங்க நான்கிற உணர்வு ரொம்ப வலுவா இருந்துச்சா, இல்ல ரொம்ப பலவீனமா கிட்டத்தட்ட இல்லாமலே இருந்துச்சா?
நல்ல கேள்வி.
ஒருவேளை உண்மையான ஆனந்தத்துக்கான பாதை புதுசா எதையாவது வாங்குறதுலயோ அடையறதுலயோ இல்லாம நமக்குள்ள ஏற்கனவே இருக்கிற இந்த நான்கிற சுமைய கீழே இறக்கி வைக்கிறதுல தான் இருக்குமோ? யோசிச்சு பாருங்க.